அனைவருக்கும் வணக்கம். எதை சாப்பிட்டால் எதை சாப்பிடாமல் இருந்தால் இரண்டு வகையை நம்ம புரிஞ்சுக்கணும். அத சாப்பிடாம இருந்தால் இறந்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க, உண்மைதான். எதை சாப்பிட்டால் இறக்காமல் இருப்பான், அது விஷயம் இருக்கு இல்லையா? அதனால தான் சொல்லுவாங்க, இன்னைக்கு சாப்பிடாம இருக்காத இறந்துருவேன் அப்படிம்பாங்க. சரி, அப்படின்னா அப்படின்னா சாப்பிட்றவங்களே இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா யோசித்து பார்க்கணும். சாப்பிடாம இருந்தால் இறந்துருவான், ஒத்துக்கிறோம். அப்போ சாப்பிட்றவங்கெல்லாம் ஏன் இறந்து போகிறாங்க? இதுக்கு கேள்விக்கு என்ன பதில்? இப்போ இதைத்தான் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சரியாக ஆராய்ச்சி பண்ணலை. தமிழர்கள் தனக்கு தங்கிட்ட இருக்கிற கலைகளை முறையாக ஆராய்ச்சி பண்ணாதனுடைய சாபக்கேடு நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இது வந்திருக்கு. சரி, அப்படின்னா நாம் எதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறோம்? அப்போ நாம் சாப்பிடாமல் இருப்போம் அப்படின்றா எதை எதை சாப்பிடாமல் இருப்போம்? அதான் கேள்வி. சாப்பிடுவோம், எதை சாப்பிடுவோம்? சாப்பிடாமல் இருப்போம், எதை சாப்பிடாமல் இருப்போம்? ஆக தீயதை, நம் உடம்புக்கு கெட்டு போவதை, நம் உடம்பை கெடுக்கக்கூடியதை சாப்பிடாமல் இருப்போம். அதான் விஷயமே. சரி, அப்படின்னா ஒருத்தர் நமக்கு பொருள் தர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு அன்பின் காரணமாக ஒருத்தர் நமக்கு உணவு தர்றார். அது உடம்பை கெடுக்கும் கெடுக்காது என்று அவருக்கு தெரியவே தெரியாது. எதை வேணாலும் கொடுப்பார் அவர். ஆனால் நமக்கு அது அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அவர் கொடுக்குற உணவு என்னன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் அந்த அன்பின் காரணமாக நாம் சாப்பிட்டோன்னு வச்சுங்க, அன்பின்காக ஒன்று கொடுக்குறார். சாப்பிடும் பொழுது அதை நாம் சுத்தப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் வந்து யாருக்கும் தெரியல. அப்போ சுத்தப்படுத்தி விட்டால் அது சாகாமல் இருக்கலாம் என்று யாருக்கும் தெரியல. எந்த உணவையும் சுத்தம் செய்ய முடியும், அதான் விஷயமே. ரெண்டே உணவு தாங்க இருக்க முடியும் உலகத்தில், வேற என்னங்க இருக்க முடியும்? இறைச்சி உணவை சாப்பிடுகின்ற பழக்கம், அப்புறம் தாவர உணவுகளை சாப்பிடுகின்ற பழக்கம். இதை தவிரங்க வேற என்னங்க இருக்க முடியும் உலகத்தில்? வேறு எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? இதை தான் வெங்கடேசன் சொல்கிறார். இப்போ நம்ம சைவ உணவு சாப்பிட்றாங்க, அவங்களும் நோய் வந்து இறந்து போடுறாங்க. அசைவ உணவு சாப்பிட்றாங்க, அவங்களும் நோய் வந்து இறந்து போடுறாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை, நமக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் சைவ உணவை சாப்பிட்டும் சுத்தம் செய்து விடலாம், அசைவ உணவை சாப்பிட்டும் சுத்தம் செய்து விடலாம். அங்கே தான் இருக்குது. நீரை மருந்தாக அருந்த தெரியாத காரணத்தினால், நீரை சரியாக குடு குடிக்காத காரணத்தினால் நீ இறந்து விடுவாய் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் நீரை மருந்தாக அருந்தி உங்கள் உணவுகளை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று நாம் சொல்ல மறந்துவிட்டோம், அவ்வளவுதான். ஆகத்தான் அதனால தான் எல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ சாப்பிடாம இருந்தால் இறந்துடுவாய். எதை சாப்பிடாமல் இருந்தால் இறந்து விடுவாய்? ஆக நீரை மருந்தாக அருந்தி சாப்பிடாமல் இருந்தால் இறந்து விடுவாய் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நீரை மருந்தாக அருந்தினால் நாம் சாப்பிட்ட அத்தனை உணவுகளுமே ரத்தத்திலிருந்து நீக்கப்பட்டு விடும்.
பெருங்குடலும் வந்து நீக்கப்பட்டு விடும். எல்லா உணவுகளுமே இரத்தத்தை கெடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சைவ உணவும் இரத்தத்தை கெடுக்கும், அசைவ உணவும் இரத்தத்தை கெடுக்கும். ஆக நீங்கள் தண்ணீரை மருந்தாக அருந்தினால் நீங்கள் நிச்சயமாக மரணம் அடைய மாட்டீங்க. இதுதாங்க எளிமை. இது தெரியாதனால தான் நிறைய பேர் ஐயோ சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன், நிறைய சாப்பிட்டாலும் பிரச்சனை வருது, குறைவே சாப்பிட்டாலும் பிரச்சனை வருது, சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன், இப்படியெல்லாம் சொல்லி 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 மயக்கிட்டாங்க. இது அறியாமை தானுங்க, பின்ன என்ன பெரிய விஷயமா இது? இது ஒன்றுமே கிடையாது. இப்போ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள். அவர்கள் தான் தோன்றினார்கள். இயற்கையாகவே அவங்க எதை சாப்பிடணுமோ அவங்க சாப்பிட்டாங்க. எல்லாரும் பிறக்கிறப்ப அசைவம் தாங்க, அது எந்த சந்தேகம் இல்லைங்க. பிறக்கிறப்ப குழந்தையா தானே பிறக்கிறோம், அம்மாட்ட தானே பாலை குடித்து வளர்ந்துடுறோம். ஒரு வருஷம் வரைக்கும் பாலை குடிக்கிறோம், அப்புறம் பல்லு முளைக்குது. அப்போ அவங்க என்ன பழக்கத்தை ஊட்டுறாங்களோ அதை பின்பற்றி வாழ்கிறோங்க, அவ்வளோதாங்க. அவங்க என்ன பழக்கத்தை பின்பற்றுறாங்க? ஒவ்வொருத்தரும் அசைவ ரெண்டு உலகத்தில் ரெண்டு உணவு பழக்கம் தான் இருக்குங்க. அசைவ உணவு பழக்கம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, சைவ உணவு பழக்கம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அவ்வளோதானே. அப்போ அசைவ உணவு பழக்கம் ச இருக்கிறவங்களாம் ஆரோக்கியமாக இருக்கிறானா? அவனும் இல்லை. சைவ உணவு பழக்கம் சாப்பிட்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கானா? அவனும் இல்லை. இப்போ நாம் என்ன பண்ணலான்னா, சைவ உணவை சாப்பிட்டும் சுத்தப்படுத்தி விடலாம், அசைவ உணவை சாப்பிட்டும் சுத்தப்படுத்தி விடலாம். சரிங்களா? அப்போ எப்படி சுத்தப்படுத்துறது? ஆக அப்போ இந்த அறியாமை நம்ம போக்குறது நம்ம கடமை. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு உணவு கொடுக்குறீங்க, இல்லை நானே மனம் விரும்புது, உடல் ஆரோக்கியத்திற்கு விரும்புவதில்லை. உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த உணவும் பயன்படாதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த உணவும் பயன்படாதுங்க. அதாங்க நான் சொல்கிறது, உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த உணவும் பயன்படாதுங்க. அப்போ நான் மனம் விரும்புகிறேங்க, மனம் விரும்பி நான் உணவை சாப்பிடுகிறேன். அதை நான் ஒரு நாளில் ரெண்டு நாளில் சுத்தப்படுத்திடுவேன். அது எப்படி சுத்தப்படுத்துவேன்? நீரை மருந்தாக சாப்பிட்டு நான் தப்பித்துக் கொள்வேன். இதை சொல்லணுங்க. நீங்கள் எதை வேணாலும் அருந்துங்க, நீரை மருந்தாக அருந்தி தப்பித்து கொள்ளுங்கள்னு சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா மெல்ல மெல்ல புரிந்து கொள்ளும். ஆக நீரை மருந்தாக அருந்தலை அப்படின்னா தான் நீங்கள் இறந்து போயிடுவீன்னு சொல்லுங்க. புரியுதா? ஆக சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன்னா, நீரை மருந்தாக சாப்பிடலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லுங்க. நீரை மருந்தாக சாப்பிடலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லுங்க. நீ எதை வேணாலும் சாப்பிடு, நீரை மருந்தாக அருந்தி நீ சாப்பிட்டதால எனக்கு தெரியாமல் சாப்பிட்டது பாருங்க, அறியாமல் சாப்பிட்ட, தெரியாமல் சாப்பிட்ட, பிறர் அன்புக்காக கொடுத்ததை சாப்பிட்ட, அதெல்லாம் வெளியெடுக்கலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லுங்க. ஆக நீரை மருந்தாக சாப்பிடலைன்னா செத்து போயிடுவேன்னு சொன்னீங்கன்னா அது சரி. இப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ நீரை மருந்தாக அருந்து, நீரை மருந்தாக சாப்பிடு, நீரை சாப்பிடலைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லி பழகுங்க. இப்போ புரியுதா? இதைத்தான் வந்து ரெண்டாயிரம் வருஷமாக குழம்பிட்டாங்க. சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன். ஆ நீரை சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன்னு சொல்லுங்க.
நீரை சாப்பிட்ற பழக்கம் யார்கிட்டுமே இல்லை. நீரில் ஒன்றுமே இல்லையே. இப்போ நான் கூட காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீரை சிறிதளவு தான் சாப்பிட்ருக்கேன். ஒரு நாலஞ்சு தடவை என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கரும்பு சர்க்கரைன்னு சொல்கிறோம் இல்லையா, கரும்பு சர்க்கரையை கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு லேசாக சூடு பண்ணி சாப்பிட்ருக்கேங்க. என் குடலெல்லாம் சுத்தமாயிருச்சுங்க. என் குடலில் ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேர்க்கடலை சாப்பிட்டேனுங்க. வேர்க்கடலை நாடு நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்டேன்னா அதெல்லாம் வெளியே போயிடுச்சுங்க. எடையை போட்டு பார்த்தா அதே ஐம்பத்தி ஏழரை கிலோ இருக்குதுங்க. கொஞ்சம் விஷம் படிச்சிருக்குதுங்க, அவ்வளோதாங்க. இந்த அந்த இந்த நாட்டு சர்க்கரையில் இருக்கிற அந்த சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து இதெல்லாம் கண்ணில் லேசாக படிச்சிருக்குதுங்க. சின்ன சின்ன எழுத்துக்களை படிக்கிறப்ப அது குறும்பு பண்ணுதுங்க. ஒவ்வொரு யோகியும் ஒரு காஸ்மிக் என்ஜின். விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று உலகில் நடமாடக்கூடிய ஒரு அபூர்வ ஒரு அபூர்வமான இயந்திரம். இந்த இயந்திரம் அறிவுபூர்வமானது என்பது இன்னும் விசேஷம். இந்த நிலைமை மனிதன் அடையும் போது வாழ்க்கையில் முதல் முறையாக அவன் உலகத்திற்கு உபயோகமாக மாறுகிறான். இதை நான் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டு சக்கரையில் இருக்கிற சுண்ணாம்பு, நாட்டு சக்கரையில் இருக்கிற பாஸ்பரஸு, நாட்டு சக்கரையில் இருக்கிற சோடியம், சல்பரு, இயற்கையாக இருக்கிற சல்பரு, இயற்கையாக இருக்கிற சோடியம், இயற்கையாக இருக்கிற இரும்பு, இதெல்லாம் கண்ணை கெடுக்குதுங்க. இதை கெடுக்கு, இது வந்து கண்ணை கெடுக்குதுங்க. இதை என்ன பண்ண தெரியுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நீரை மருந்தாக அருந்தி அந்த உப்பையும் வெளியெடுத்துறணுங்க. அப்போ நீரை மருந்தாக அருந்தினால் கண்ணு கெடுவது தூய்மையாகுதுங்க. அது போக நீரை மருந்தாக அருந்தினால் உடம்பெங்கிலும் நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாக ஏறுதுங்க. காற்றுல இருக்கிற நைட்ரஜனை இந்த உடம்பு புரோட்டீனாக மாற்றிக்குதுங்க. அதுபோக காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ளுதுங்க. இப்படியெல்லாம் எடுத்துட்டு தாங்க உடம்பு வாழுது. இதுக்கு ஏங்க இதுக்கு வாழ்ந்து காட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சுங்க. இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இப்போ தாங்க மக்கள் நாங்கள் வந்திருக்கிறோம். இதை வாங்கி நீங்கள் படியுங்க. படித்து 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 எழுத்து கூட்டி படிக்க தெரிஞ்சால் போதுங்க. அல்லது செவிவழியில் யாராவது படிக்க சொல்லுங்கள். இப்போ யாருக்காவது சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு எழுத்து படிக்க தெரியாதுன்னு சொன்னால், நீங்கள் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்க சாதாரணமாக இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து படிக்க சொன்னால் அவங்க படிச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு புத்தகத்தை விலை முந்நூறுரூவா வருதுங்க, அவ்வளோதாங்க. நாம் வந்து கோடி கோடியாக செலவு பண்ணுறோங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிட்டோம்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் அரையும் குறைவாக செஞ்சாலுமே நீங்கள் குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழலாங்க. அப்போ தான் இயற்கை சட்டம் புரியும். இப்போ புரியுதா? அப்போ சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவோம்னு என்ன அர்த்தம்? நீரை சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவோம். நீரை எப்படி சாப்பிடணும்? குடம் குடமாக குடிக்கக்கூடாதுங்க. அதை வந்து ஒரு லிட்டர் நீரோ, அது ரெண்டு லிட்டர் நீரோ, அது இருபது பங்கா முப்பது பங்கா பிரிச்சுக்கணுங்க. பிரிச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணுங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு ஒருக்காங்க.
ம் இவ்வளோதாங்க. நாக்கு பாருங்கள், நல்லா அந்த வலுவழுப்பு இல்லாமல் நாற்றம் இல்லாமல் இருக்குதுங்க. சரிங்களா? சரி, இப்போ நான் நமது பிரச்சனை எங்கே இருக்குது தெரியுங்களாங்க? நம்ம பிரச்சனை எங்கே இருக்குதுங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு பிரச்சனை எங்கே இருக்குதுன்னு தெரியுங்களா? சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள். உலகத்தில் எல்லாருக்கும் பிரச்சனைங்கிறோம். சரி, பணப்பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அது வந்து நம்மளுடைய ஆடம்பரத்தின் காரணமாக, மன விருப்பத்தின் காரணமாக தேவையில்லாமல் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ எங்கிட்டே கூட ஒரு பத்து சட்டை இருக்குதுங்க. அந்த பத்து சட்டை வாங்கி பத்து வருஷம் ஆச்சுங்க. அது போக நண்பர்கள் கொடுக்குற சட்டை நிறையா இருக்குதுங்க. நான் சொந்த காசை போட்டு சட்டையெல்லாம் வாங்குறது இல்லைங்க. யாராவது கொடுத்தாங்கன்னா நண்பர்கள் கொடுப்பாங்க. போகிற இடத்துல என்னுடைய மாணவர்கள் இருக்காங்க. இதை போட்டிருக்கிற சட்டை கூட நண்பர் ஒருத்தர் கொடுத்தா தானுங்க. பெங்களூர் சேர்ந்த ஆனந்த கிருஷ்ணன் அப்படின்னு ஒருத்தர் கொடுத்தாருங்க. அப்புறம் வந்து இஸ்ரோன்னு போட்டிருக்குதுங்க. நான் வந்து அந்த விஸ்வேஸ்வரையா அறிவியல் அருங்காட்சியகம்னு சொல்லுவாங்க, விஸ்வேஸ்வரையா மியூசியம் சொல்லிட்டு லால்பாகில் இருக்குங்க. லால்பாக் பக்கத்தில், கப்பன் பார்க் பக்கத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? பெங்களூர் ஆனந்த் கிருஷ்ணா ஆனந்த் தான் நமக்கு கொடுத்தாருங்க. இதையே பெங்களூர் ஆனந்த் தான் நமக்கு கொடுத்தாரு. சரி, ஏன் அது சொல்கிறேன்னா, நம்ம தேவையில்லாமல் ஒரு பொருளை நம்ம வாங்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் நம்ம ஒரு பொருளை சாப்பிட முடியாதுங்க. நம்ம மனதானது பார்த்திங்கன்னா ஐந்து வகையில் இருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒன்று பிறவி நிலை, எப்போ பாரு பொருள் பின்னாடி ஓடிட்டே இருக்கிறது, பணம் சம்பாரிச்சிட்டே இருக்கிறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா மந்த நிலையிலேயே இருக்கிறது. ஒருத்தன் வந்து அறிஞ்சு செய்கிறானா அறியாமல் செய்கிறானான்னு தெரியாமல் அவனை பற்றி கடுமையாக பேசுறது. இந்த ரெண்டு நிலை தானுங்க தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருப்பாங்க. ஒன்று பொருள் பொருள் ஓடுறது. நான் கூட பொருள் பின்னாடி ஓடுறவன் தான், இல்லைன்னு சொல்லலை. நான் கூட இந்த ஆரோக்கியத்தை சொல்லி கொடுத்து பொருள் தேடுறவன் தான். ஏன்னா ஆரோக்கியத்தை, உண்மையான ஆரோக்கியத்தை கொடுத்து பொருள் சேர்ப்பது மிக மிக கடினம். இருந்தாலும் இதையும் நான் என்ன பண்ண கேட்டிங்கன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கொஞ்சம் பணம் சம்பாரித்து அங்கங்கே என்னோடய குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்கிறேன். பெரிய ஆடம்பரம் எனக்கு எதுவும் கிடையாது. பெரிய வண்டியோ வாகனமோ எதுவும் கிடையாது. பெரிய பைக்கோ என்கிட்ட கிடையாது. இது சாதாரண வாடகை வீடு தான். புரியுதுங்களா? ஆகையினால நாம் எங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நம்ம உணவு பழக்கத்தில் தாங்க பிரச்சனை இருக்குது. சரி என்று நாம் வருடக்கணக்கில் ஆராய்ந்தால் இது நமது உணவு பழக்கத்தில் உள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டுங்க. இதான் வெங்கடேசன் சொல்கிறாரு. எங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நமது உணவு பழக்கத்தில். ஆக இந்த இனிமேலாவது சொல்லுங்கள், நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லுங்கள். உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தால் மனிதன் சாகாமல் இருக்கலாம். அல்லது உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு முன்பாக ஒரு உணவு பழக்கத்தை மாற்றணும்னா இன்னொரு உணவு பழக்கத்தை பின்பற்றணுங்க. அதாங்க நல்ல உணவு பழக்கம்னு இருக்குது, தீய உணவு பழக்கம் இருக்குது. இப்போ நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுமே, இப்போ உலகத்தில் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுமே மனம் விரும்புகின்ற தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிற உணவை தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ மனம் விரும்புதுங்க, அதை தான் தின்னுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் பத்து மணிக்கு தின்னாலும் அது உள்ளே வாங்கிக்குது, பதினோரு மணிக்கு தின்னால் உணவு உள் வாங்கிக்குது, பன்னெண்டு மணிக்கு தின்னாலும் உள்ளே போகுது, விடிய விடிய தின்னாலும் போகுது, இருபத்தி நாலு மணி நேரம் தின்னாலும் உள்ளே போயிட்டே இருக்குதுங்க, உள்ளே போயிட்டே இருக்குதுங்க. அப்போ உள்ளே போட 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 மனம் வந்து ரொம்ப திருப்தி அடையுதுங்க. தின்னாச்சு, டீ குடிச்சாச்சு, காஃபி குடிச்சாச்சு, இனிப்பு தின்னாச்சு அப்படின்னு நினைவு மட்டும் போகுதுங்க. ஆனால் உள்ளே இந்த உடம்பானது அது வெளியேற்றுவதில் தாமதம் ஏற்படுகின்ற பொழுது தங்கி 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 கொடுமையான கல்லீரல் நோய் உண்டாக்குதுங்க. உலகத்திலேயே மோசமான நோய் கல்லீரல் நோய் தானுங்க. இந்த கல்லீரல் நோய் வந்துட்டா வயிறெல்லாம் வீங்கி போயிருங்க. அந்த வீங்கின நீர் நீர் தான் வீங்க வைக்கும். அது வந்து இரைப்பைக்கு வராமல் இரைப்பைக்கு வெளியே சுரக்குதுங்க. அப்போ அது சிறுநீரிலையும் வெளியே வராது, வாந்திலையும் வராது, வயிற்றுப்போக்குலையும் வராதுங்க. மாட்டிட்டு சீரடிவாங்க. ரொம்ப கொடூரமையானதுங்க. சாதாரண உணவை நொறுந்து திங்கிறவங்களுக்கு கட்டாயம் கணையம், கல்லீரல், சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்படுங்க. புரியுதுங்களா? ஆகினால உணவை, உங்கள் விருப்பமான உணவை அடிக்கடி உண உண்பதை தள்ளி போடுங்க. ஏதாவது ஒரு சைவ உணவு சாப்பிட்டுட்டு இடைவெளி வந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் விடுங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கும் குறைஞ்சபட்சம் நீரே மருந்தாக இருந்துங்க. இதை சாப்பிடலைன்னா தாங்க செத்து போயிடுவீங்க. இதை புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? சொல்கிறாங்களா, ஐயோ சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவோம். இப்போ தான் புரியுதுங்க. நீரை சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவோன்னு சொல்லி பழகுங்க. நீரை சாப்பிடாம இருந்தால் செத்து, நான் குழந்தையாட்டும் பேசுகிறேனுங்க, கோவத்துலையும் பேசுகிறேனுங்க, இல்லையா? ஆக எதை புரிந்து கொள்ளணுமோ அதை புரிந்து கொள்ள பயிற்சி பண்ணுங்க. ஏன்னா நம் உடம்பு வந்து இயற்கை சக்தியில் வாழுதுங்க, அவ்வளவுதான். எப்படி தாவரங்கள் எப்படி இயற்கை சக்தியில் வாழுது? அது சூரிய ஒளியை பின்பற்றுக்குதுங்க, பூமியிலேருந்து தண்ணீர் எடுத்துக்குதுங்க, அப்புறம் விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் அதை எடுத்துக்குதுங்க. விண்வெளியில் நட்சத்திரம் இருக்குது, குறிப்பாக சூரியன் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வந்து லைட்டு வெளிச்சம் பட்ட உடனே உடம்பு பார்த்தீங்கன்னா காந்தமாக மாறிடுதுங்க. அது எந்த காந்தமாக மாறுது? பச்சையம் வந்து காந்தமாக மாறுதுங்க. தாவரத்தில் வந்து இலை பச்சையாக இருக்கும், அது உங்களுக்கு தெரியும், பச்சையம்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் குளோரோஃபில்னு சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, சோடியம், மெக்னீசியம், இரும்பு சத்துங்க. இந்த மூணும் சேர்ந்து கண்ணுக்கு தெரியாத துகளாக இருக்குதுங்க. ஒரு உப்பு கண்ணுக்கு தெரியாத துகளாக மாறிடுதுன்னா வெளிச்சம் பட்டோம்னா அது வந்து காந்தமாக மாறிவிடுங்க. காந்தமாக மாறினோடனே எலக்ட்ரிசிட்டியாக மாறுங்க. அது உறிஞ்சி வெளிச்சத்தை உள்ளே உறிஞ்சி ரெண்டாக பிரிக்கிறப்ப தனக்கு தேவையான சத்தாக்கு பிரிச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து எலக்ட்ரிசிட்டியாக மாற்றுதுங்க. ஒன்று ஹைட்ரஜனாக பிரிக்குங்க, இன்னொன்று எலக்ட்ரிசிட்டியாக பிரிக்கும், இன்னும் ஹைட்ராக்சைடாக பிரிக்கும். இதை தாங்க தாவரங்க செஞ்சுட்டு இருக்குது. தாவரத்தில் ஹைட்ராக்சைடும் இருக்குதுங்க, தாவரத்து தாவரத்தில் வந்து ஹைட்ரஜனும் இருக்குது, தாவரத்தில் ஆக்சிஜனும் இருக்குது, தாவரத்தில் எலக்ட்ரிசிட்டியும் இருக்குது. இதே உப்பு தாங்க நம்ம உடம்புலையும் இருக்குது. தாவர உப்புகள் நம்ம தோலில் பார்த்தீங்கன்னா சோடியம் என்கிற இருக்குதுங்க. என்ஏசிஓ டூன்னு சொல்லுவாங்க, என்ஏசிஓ த்ரீன்னு நினைக்கிறேன் அந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மெக்னீசியம் கார்பனேட் இருக்குதுங்க. அது போக ஃபெரைட்டுங்கிற இரும்பு சத்து இருக்குதுங்க. ஆக சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு இந்த மூன்றும் சேர்ந்ததாங்க நம்ம உடம்பு. தோல் பூரா அப்படி தான் இருக்குது. நம்ம உடம்பு அப்படி தான். இந்த கொழுப்புகள் நீக்கப்பட்ட உடனே, நச்சுத்தல் நச்சுத்தன்மை நீக்கப்பட்ட உடனே நம்ம உடம்பு தாவரம் மாதிரி செயல்படுங்குதுங்க. இலவசமாக நமக்கு சக்தியை கொடுக்கறனால தான் நம்ம நீண்ட காலம் வாழ்கிறோங்க. நீண்ட காலம் வாழ்கின்ற பொழுது நமக்கு வந்து அனுபவம் கிடைக்குது. இனி வாழ்ந்தது போதும்னு சொல்லுகின்ற பொழுது உடம்பு தானாகவே உயிரை விட்டுடுங்க. அதுதான் நம்ம நோக்கம் தாங்க. புரியுதா? ஆக இதை தான் இயற்கை சாவுன்னு போயிருதுங்க. இயற்கையாக நோய் இல்லாமல் சாக வேணுங்கிறத இயற்கை நோக்கம். இந்த நோவில் சாகிறது இயற்கை ஏற்றுக்கொள்றதில்ல, தற்கொலை சாகிறது இயற்கை ஏற்றுக்கொள்றதில்லை. ஆகினால எதை சாப்பிடாமல் இருந்தால் செத்து போகும்னு சொன்னால் நீரை மருந்தாக சாப்பிடாமல் இருந்தால் செத்து போயிரும்னு சொல்லி பழகுங்க. ஆக நீங்கள் சைவம் சாப்பிடலாம், சுத்தப்படுத்தி கொள்ளலாம். அசைவம் சாப்பிடலாம், சுத்தப்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் செலவு அதிகமாகுதுங்க. அசைவம் சாப்பிட்டா செலவு அதிகமாகுது, சுத்தப்படுத்துறதுக்கும் தாமதமாகுது. சைவம் சாப்பிட்டா குறைச்சலாக செலவாகுது, சுத்தப்படுத்துறதுக்கு கொஞ்சம் குறைச்சலாக நேரம் எடுத்துக்குது. புரியுதுங்களா? ஆக நீங்கள் சுவைக்காக ஒரு பொருளை சாப்பிட்டு நீங்கள் சுத்தப்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நோயற்ற வாழ்வு வாழ முடியுங்க. செய்வீங்களா? சரி, இதுக்கு தாங்க தமிழ்நாடு எங்கும் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பயிற்சி மையம் தொடங்கப்படுது. ஈரோட்டில் தொடங்கியாச்சு, அடுத்தது திண்டுக்கல்லில் தொடங்கியாச்சு, அடுத்தது திருச்சி மணப்பாறையில் தொடங்க போ தொடங்கியாச்சு, அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் மன்சூராபாத்தில் தொடங்கியாச்சு, தருமபுரியில் கிட்டத்தட்ட தொடங்குற மாதிரி, அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட தொடங்குற மாதிரி. இதெல்லாம் வந்து எல்லாரும் சேர்ந்து செய்யணுங்க. மறைந்து விட்ட கலையை மீண்டும் கொண்டு வரணுங்க. நீங்கள் எந்த உணவை சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தலாங்க. இதை தாங்க சுத்தப்படுத்துறத தெரியாமல் போனங்க ஐயோ சாப்பிடாம இருந்தால் செத்து போயிடுவேன், சுத்தப்படுத்த இனிமேல் சுத்தப்படுத்த சுத்தப்படுத்தாமல் இருந்தால் செத்து போயிடும்னு சொல்லி பழகுங்க. என்ன என்ன சொல்லி பழகுறீங்க? நீங்கள் சாப்பிடுங்க, சுத்தப்படுத்தாமல் இருந்தால் செத்து போயிடுவீங்க. சுத்தப்படுத்துவதற்கு சாப்பிடணுமே இல்லையா? நீரை சாப்பிடுதல், நீரை அருந்துதல், நீரை சாப்பிட்டு சுத்தப்படுத்தாமல் இருந்தால் செத்து போயிடுவேன்னு சொல்லி பழகுங்க. புரியுதுங்களா? ஆகினால மனம் எப்பயுமே ஏதாவது விரும்பிட்டே இருக்குங்க. இது யாராவது சொல்கிறாங்களா? ஆக மனம் விரும்புறத போய் சத்துன்னு எப்படி சொல்ல முடியுங்க? மனம் விரும்புறதை சாப்பிட்ற பூரா கணையம் கெட்டு போகுதுங்க, கல்லீரல் கெட்டு போகுதுங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு பொருளை சாப்பிட்டா போதுமானது. ஆனால் திருப்தி அடைகிறது இல்லை. இன்னும் தின்னு, இன்னும் தின்னு, இன்னும் தின்னுன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒன்று சுவையான ஊறுகாய் வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் தின்னுன்னு சொல்லும். சுவையான வரமிளகாய் சாப்பிட்டு பாருங்கள், வரமிளகாய் மோர் மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா பழைய சோத்துக்கு வெங்காயம் கடிச்சு சாப்பிட்றது ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதை அடிமையாயிடுறதுங்க. இப்படித்தான் எத்தனையோ இது ரொம்ப இது கூட தப்பிச்சிடலாங்க. இது கொடூர சுவையில் உணவெல்லாம் சாப்பிடுவாங்க. இறைச்சி ஜீரணம் பண்ண முடியாத உணவெல்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம இரைப்பை வந்துங்க அசைவத்தை ஜீரணம் பண்ணுறதுக்கான வேதிப்பொருள் கிடையாது, பாலை செரிக்கிறதுக்கான வேதிப்பொருள் கிடையாது, கொழுப்பை செரிப்பதற்கான வேதிப்பொருள் கிடையாது, இறைச்சியை அப்புறம் முட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, கடுமையான மலச்சிக்கல் உண்டாக்கக்கூடிய முட்டையை செரிப்பதற்கான வேதிப்பொருள் நம்மகிட்ட கிடையாதுங்க. இதை தாங்க வெள்ளைக்காரன் சொல்கிறான். வெள்ளைக்காரன் சொல்கிற அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை உடைய, பசைத்தன்மை உடைய, ரத்தத்தை கெட்டியாக்கக்கூடிய, ரத்தத்தில் பசையை உண்டாக்கக்கூடிய, எப்படி சுண்ணாம்புல பசை கலக்கிறோம்னா இந்த சுண்ணாம்பு செவுத்துல ஒட்டுது இல்லைங்க, அந்த மாதிரி தாங்க. ஆக இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளுக்கு எடுத்து விட்டாங்க. ஆகையினால இன்னும் பயப்பட தேவையில்லைங்க. இது நீங்கள் படித்தவங்க, இந்த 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 காணொலி பார்க்குறவங்கெல்லாம் நோயற்று வாழ்வு வாழணும்னா எந்த உணவை சாப்பிட்டாலும் நாம் சுத்தப்படுத்தி விடலாம். சுத்தப்படுத்துனோம்னா நாம் உலகத்திற்கு உபயோகமாக இருக்க முடியும், குடும்பத்திற்கு உபயோகமாக இருக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்பது கிலோ எடையில் இருந்தேனுங்க. தண்ணீரையும் தூய்மையான காய்கறியும் சுவையாக சாப்பிட்டு சுத்தப்படுத்தினேன். தண்ணீரையும் காய்கறிகளையும் சாப்பிட்டு நான் சுத்தப்படுத்தினேன். தண்ணீரையும் வேர்க்கடலையும் அப்புறம் வந்து வேர்க்கடலைன்னு சொல்கிறோம்ல, பச்சை வேர்க்கடலை, கொஞ்சோண்டு மீல் மேக்கரு, கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு, கொஞ்சோண்டு உப்பு கல்லுங்க, இதை போட்டு போட்டு சுத்தப்படுத்தணுங்க. நாக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க, கண்ணும் ஓரளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க, மூஞ்சியும் தெளிவாக இருக்குது. இதெல்லாம் நான் விட்டு விட்டு செய்த பழக்கத்தினால் நான் ஆரோக்கியத்தை தக்க வச்சுட்டேன். இந்த வகையிலையும் நல்ல வழியில் பொருளிட்ட முடியுங்க. எந்த நோயும் குணமாக்கலாங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கல்லீரல் நோய் வந்துட்டால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி புற்றுநோய் வந்துட்டால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்லீரல் நோய் வந்துட்டால் எதுவுமே பண்ண முடியாதுங்க, வயிறு வீங்கிருங்க, மகோதரமாக வந்து ஆள் செத்து போயிடுவாங்க. ஆகினால உடனடியாக உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு எல்லாரும் படிப்படியாக ஒரு வேளை உணவுக்கு வந்து பழகுங்க. அப்புறம் படிப்படியாக பச்சை காய்கறிகள் சாப்பிட்றதுக்கு பழகுங்க. அப்புறம் படிப்படியாக கொட்டைகள் பழங்கள் சாப்பிட்டு பழகுங்க. அப்புறம் படிப்படியாக நீர் உணவுக்கும் காற்று உணவுக்கும் மாறுங்க. இப்படி செஞ்சுட்டே இருந்தோம்னா இயற்கை இப்படி விரும்புதுங்க. இரு இப்படி விரும்புறதுக்காக தான் பல்வகையான உணவுப் பொருளை நமக்கு கொடுத்துருக்குதுங்க. இந்த உணவுப் பொருளை சாப்பிட்டு தான் மேன்மை அடைவேன். இது போக விண்வெளி எங்கும் சக்தி பரவி இருக்குது. நமக்கு சக்தி தான் முக்கியங்க, உணவு முக்கியமாங்கிறத விட சக்தி தான் முக்கியம். சக்தி எங்கிருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். ஆக இயற்கை நமக்கு சக்தியை விண்வெளி சக்தி வச்சிருக்குது. இயற்கை நமக்கு சூரியனை சக்தியாக வச்சிருக்குது. இயற்கை நமக்கு காற்றை சக்தியாக வச்சிருக்குது. சுத்தப்படுத்துறதுக்கு நீரை சக்தியாக வச்சிருக்குது. இதெல்லாம் நமக்கு வச்சிருக்கிறனால தான் நாம் தொடர்ந்து வாழ்கிறோங்க. சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தூய்மை செய்யுங்க. நீர் உபயோகமும் கழிவுப் பொருள்களுக்கான தீர்வும் என்பதையும் தாண்டி மனித வாழ்க்கை பாதிப்பு, காடுகள் அழிவு என்று உலக அளவில் வளர்ந்து வருகிறது. நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாக என்ன ஆகி போச்சுன்னா நீர் கெட்டு போச்சு, காற்று கெட்டு போச்சு, நிலம் கெட்டு போச்சு, வனத்தை நமக்கு எடுத்துட்ட கண்டபடி சாப்பிட்டு கண்டபடி வீசுறது, அது தன் உடம்பை நேசிக்கிறதும் இல்லை, உயிரையும் நேசிக்கிறது இல்லை, உலகத்தையும் நேசிக்கிறது இல்லை, மண்ணையும் நேசி. சாராயம் குடிக்கிறோன்னு பாருங்கள், உடம்பை நேசிக்க மாட்டான், உயிரை நேசிக்க மாட்டான், அந்த பூமியை நேசிக்க மாட்டான். எதற்கும் தகுதியற்றவன் இந்த சாராயம் குடிக்கிறவன் தான். அரசாங்கம் சாராயம் குடிக்கிறவனு ஊக்குவிக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. செத்து போனால் இருபது லட்சம் தருதுங்க. இன்னும் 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 கொஞ்ச நாள் போச்சுன்னா செத்து போனால் ஒரு கோடி ரூபா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நாம போட்டு சாக வேண்டியதுதாங்க. இப்படி தான் அரசாங்கம் தப்பு தான் பண்ணுது. அரசாங்கம் என்ன தான் பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, சாராயம் குடிக்கணும்னு ஊக்குவிக்கிற மாதிரி சாராயம் குடிக்கிறவங்களும் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சாராயம் குடிப்போர் வாழ்வகம் வச்சுக்க வேண்டியது தானே. சாராயம் குடிப்போர் வாழ்வகம் வச்சுட்டு அவங்களுக்கு இலவசமாக பணம் கொடுங்க, சாராயம் இலவசமாக சாராயம் கொடுங்க, இலவசமாக நல்ல சாராயம் கொடுங்களேன். ஏன் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுக்குறீங்க? என்னன்னு புரிய மாட்டேங்குது. ஒன்று சாராயம் குடிக்கிறது தப்புன்னு சொல்லணும், அல்லது சாராய கடை இழுத்து மூடணும். அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா வள்ளுவர் காலத்திலே சாராயம் வந்தாச்சு, வள்ளுவர் காலத்தில் விபச்சாரம் வந்தாச்சு. நாம தாங்க திருந்தணும். அரசாங்கம் என்ன தான் பண்ணும்? அரசாங்கம் சாராய கடையும் தான் திறந்து வச்சிருக்குது, அரசாங்கம் நூலகத்தை தான் திறந்து வச்சிருக்குது. ஆகையினால நம்மளோட உணவு பழக்கத்தின் காரணமாக தானுங்க அந்த உலகத்தை நம்ம கெடுத்துக்கிறோம். உலகத்தை கெடுக்கிறதும் இல்லாமல் உடம்பையும் கெடுத்துக்கிறோம். ஆகையினால காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவும் சேர்த்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வரணுங்க. நீங்கள் இது மூணு வேளையும் செய்யலாம், ரெண்டு வேளையும் செய்யலாம், ஒரு வேளையும் செய்யலாம். சரியா? செஞ்சு பாருங்கள், ஆரோக்கியம் கிடைக்கும். ஆகையினால் இனிமேல் எதை சாப்பிடணும்னு அதை சொல்லிக் கொடுங்க, எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க, எதை சாப்பிட்டால் எதை சாப்பிட வேண்டும்னு சொல்லுங்கள். உதாரணத்துக்கு காரம் சாப்பிட்றோம், உடனே வாயில் எரியுதுல உடனே தண்ணி குடிக்கிறோம். சரியா? இனிப்பு சாப்பிட்றோம், ஐயோ வயிறு வாயெல்லாம் புளிச்சு போச்சு, இனிப்பு சாப்பிட்றதுக்கு பார்த்தா சித்த நேரம் புளிச்சு போயிடும், அப்போ திருப்பி தண்ணி சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ எந்த உணவை சாப்பிட்டாலும் தண்ணீர் சாப்பிட வேண்டும், எந்த உணவை சாப்பிட்டாலும் வாயை கொப்பளிக்க வேண்டும் அப்படிங்கிற இயற்கையாக இருக்கிறது இல்லைங்க, அதுதாங்க. ஆக எதை சாப்பிட்டாலும் தண்ணீரை மருந்தாக இருந்து சுத்தப்படுத்துனீங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டு வாழலாங்க. நன்றி, வணக்கம்.